நாளை முதல் ஐபிஎல்லில் அமலுக்கு வருகிறது புதிய விதிமுறை. அதிர்ச்சியில் உறைந்த பவுலர்கள். இரண்டாவது இன்னிங்ஸில் மட்டும் 10 நியூ பால்களை கூட பயன்படுத்தலாம். பிசிசிஐ கொண்டு வந்த அந்த ஒரு விதி என்ன? அதாவது உலகின் பணமழை கொட்டும் லீக் தொடராக மாறியிருக்கிறது ஐபிஎல் தொடர். ஐபிஎல்லில் கலந்து கொள்ளும் வீரர்கள் தங்கள் சர்வதேச அணிக்காக ஒரு ஆண்டு முழுவதும் விளையாடி சம்பாதிக்கும் தொகையை விட கூடுதலாக 2 மாதத்தில் ஐபிஎல் தொடரில் விளையாடி சம்பாதிக்கின்றனர். இதனால் சர்வதேச கிரிக்கெட் தொடர்களை விட உலகம் முழுவதும் உள்ள கிரிக்கெட் ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்தமான லீக் தொடராக மாறி வருகிறது ஐபிஎல். உலகில் கிரிக்கெட் விளையாடும் அனைத்து நாட்டு வீரர்களும் இந்த தொடரில் பங்கேற்பதால் பரபரப்புக்கும் விறுவிறுப்புக்கும் பஞ்சமே இல்லாமல் நடைபெறுகிறது. நாளை இதன் 18வது சீசனின் முதல் போட்டி தொடங்குகிறது. இந்த நிலையில் இந்த தொடரிலிருந்து இரவு நேரத்தில் நடக்கும் போட்டிகளில் 2 புதிய பந்துகளை பயன்படுத்த முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. பனிப்பொழிவை பொறுத்து இந்த முடிவை நடுவர் எடுப்பார் எனவும் பகலில் நடக்கும் போட்டிகளில் இந்த புதிய விதி அமல்படுத்தப்படாது எனவும் கூறப்படுகிறது. இந்த விதி பேட்ஸ்மேன்களுக்கு கூடுதல் சாதகமாக அமையும் என கருத்துக்களும் எழுந்துள்ளது. ஆமாங்க, பனிப்பொழிவின் போது பந்தில் ஈரத்தன்மை அதிகமாக இருப்பதால் பவுலர் பந்து வீசிய பிறகு பந்து தரையில் பிச்சாகி செல்லும் போது வழக்கத்தை விட அதிவேகமாக செல்லும். அதே சமயம் அதிக ஸ்விங்காகவும் வாய்ப்பு இருக்கிறது. இப்படி நடப்பதால் பேட்ஸ்மேன்களுக்கு அது கூடுதல் சிரமமாக மாறுகிறது. அதாவது பனிப்பொழிவின் போது பந்து வீச்சாளர்களுக்கு இயற்கையாகவே இப்படியாக சாதகமான சூழ்நிலை உருவாகிவிடும். அதிலும் ஐபிஎல் போட்டிகளில் நிறைய இரவு நேர போட்டிகளின் போது பனிப்பொழிவு என்பது அதிகமாக இருக்கும். ஆகவே இதை கருத்தில் கொண்டு ஐபிஎல் போட்டிகளின் முடிவுகளை பனிப்பொழிவு என்பது மாற்றிவிடுகிறது என்பதால் இதற்கு மாற்று வழியாக இப்போது இரவு நேர போட்டிகளின் போது, குறிப்பாக இரண்டாவது இன்னிங்ஸின் போது பனிப்பொழிவு காரணமாக பந்தில் அதிகமாக ஈரத்தன்மை சேர்ந்துவிட்டால் அந்த பந்தை உடனடியாக கொடுத்துவிட்டு புதுப்பந்தை நடுவரிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்ற விதிமுறையை அமல்படுத்த இருக்கிறது ஐபிஎல் நிர்வாகம். அதிலும் இதில் பலரும் அறிந்திராத கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், பனிப்பொழிவின் போது பந்து ஈரமானதற்கு பிறகு புதுப்பந்தை வாங்கி பந்து வீசலாம். அதே போல புதிதாக வாங்கிய பந்தும் விரைவாகவே ஈரமாகிவிட்டால் மீண்டும் புதிய பந்தை, அதாவது மற்றொரு புதிய பந்தை வாங்கிக் கொள்ளலாம். இப்படியாக தொடர்ச்சியாக குறைந்தது 2 ஓவர்களுக்கு ஒரு முறை புதிய புதிய பந்துகளை பயன்படுத்தலாம் என்ற விதிமுறைகளும் கொண்டு வரப்பட உள்ளது. ஆனால் வழக்கமாக பனிப்பொழிவின் காரணமாக ஒரு பந்து ஈரமானதற்கு பிறகு புதிய பந்து கொண்டு வரப்பட்டால் அந்த பந்து நிறைய ஈரப்பதத்தை உள்வாங்க அதிக ஓவர்கள் வரை எடுத்துக்கொள்ளும். ஆகவே அப்படி பார்த்தால் இரண்டாவது இன்னிங்ஸின் போது வெறும் 2 நியூ பால்கள் மட்டுமே பயன்படுத்தப்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது.
மேலும் இந்த புதிய விதி என்பது பேட்ஸ்மேன்களுக்கு கூடுதல் சாதகமாக இருந்தாலும் போட்டியின் முடிவை வீரர்களின் திறமை முடிவு செய்ய வேண்டுமே தவிர இயற்கை சூழ்நிலை முடிவு செய்யக்கூடாது என்பதற்காகவே இப்படிப்பட்ட புதிய விதியை இந்த ஐபிஎல்லில் அமலுக்கு கொண்டு வந்திருக்கிறது ஐபிஎல் நிர்வாகம். சரி, இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.